மக்களே வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது வந்து சங்குப்பூ, இங்கிலீஷில் butterfly pea என்று சொல்வார்கள். இதனுடைய நன்மைகளை, இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி
நாம் இந்த சங்குப்பூ எப்படி அரைக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். சங்குப்பூ க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிஷினில் அரைக்கிறதுக்காக மிஷினில் கொட்டுறாங்க. மிஷினில் கொட்டிட்டு அது பவுட்ரு பண்ணுறாங்க. ஸோ பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சாம்பல் கலரில் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ஃப்ளவர் கலர்லேயே பவுட்ரு நமக்கு கிடைக்கிது சுத்தமான முறையில். ஸோ தைரியமாக நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம்.
இந்த சங்குப்பூ பார்த்திங்கன்னா டீ போல் டெய்லியும் நீங்கள் வச்சு குடிச்சிங்கனாக்கா வயிற்றில் உள்ள தசைகளை தளர்ச்சி அடைய செய்து செரிமானத்திற்கு மிகவும் உதவி அளிக்கிறது. இரண்டாவது நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம் உடலில் உள்ள கொழுப்பு செல்கள் அதனுடைய வளர்ச்சியை மெதுவாக்குவதால் உடல் எடையை குறைக்க இது உதவுகிறது. மூன்றாவது நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது நீரிழிவு மேலாண்மைக்கு, அதாவது இந்த டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இது டெய்லியும் டீ மாதிரி நம்ம சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த நீரிழிவுக்கு மிக சிறந்த ஒரு மெடிசனாக இது பயன்படுத்துகிறாங்க. நான்காவது நன்மை, சங்குப்பூ பார்த்திங்கன்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. சங்குப்பூவின் ஐந்தாவது நன்மை என்னவென்றால், நம் உடலில் உள்ள கல்லீரல் அதில் உள்ள கெட்ட கொழுப்பினால் ஏற்படும் வியாதியை தடுத்து அதனை எதிர்கொள்கிறது. சங்குப்பூ பவுடர் காலை மாலை இருவேளை ஒரு டம்ளர் தண்ணியில் பத்து கிராம் அளவில் பவுடர் சேர்த்து கொண்டு நன்கு கொதிக்க வைத்த பின்பு வடிகட்டி நீங்கள் பருகி வந்தால் மேலே குறிப்பிட்ட அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த சங்குப்பூ பவுடர் சுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்ட, கெமிக்கல் ஆட் பண்ணாமல், கலர் ஆட் பண்ணாமல் ஒரிஜினல் பவுடர் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அமேசான் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அமேசானில் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
சங்குப்பூ மட்டுமல்லாமல் ஐநூறுக்கும் மேற்பட்ட மூலிகை வகைகள் எங்களிடம் உள்ளது. நாங்களே சொந்தமாக எங்களுடைய ஃபேக்டரியில் அரைச்சி நாங்கள் விற்பனை செய்கிறோம். யாராவது எங்களிடம் பவுடர் வாங்கி ஹோல்சேலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யலாம். நன்றி, வணக்கம்.